Hi, welcome to ARUNAI TNPSC. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊர் பெயர்களின் மரூஉ, தமிழ் புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு 2இல் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு. இந்த தலைப்பின் கீழே இதுவரைக்கும் நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் தொகுத்து மொத்தமாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 2012லேருந்து 2025 இப்போ நடைபெற்ற குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தம் 126 கேள்விகள் இந்த தலைப்பின் கீழே கேட்டிருக்காங்க. இதே போல் எல்லா தலைப்புகளுக்கும் நம்ம வந்து ரெகுலராக இனிமேல் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஸோ அவங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. ஸோ எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகுறது இந்த புதுக்கோட்டை, புதுச்சேரி, புதுகை, புதுவை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னும் போது, புதுக்கோட்டை அப்படின்னும் போது கோட்டையை வந்து கைப்பற்றிட்டோம் அப்படின்னு நம்ம வந்து ஹிஸ்ட்ரிலாம் படிச்சிருப்போம். ஸோ கோட்டை அப்படின்னாலே கை அப்படின்றது முடியும். ஸோ புதுக்கோட்டை அப்படின்னாலே புதுகை அப்படின்றது வந்து ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், திருநெல்வேலி. திருநெல்வேலி திருநெல்வேலி வந்து நெல்லை. திருநெல்வேலியுடைய மருவு வந்து நெல்லை. தேர்ட் கொஸ்டின் வந்து புதுச்சேரி. புதுச்சேரி இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னும் போது, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேடிஸ்லாம் துணி கடைக்கு போனாங்க அப்படின்னா, பர்ச்சேஸ் பண்ண போனாங்க அப்படின்னா, இந்த சேரீ அப்படிலாம் அப்படியே நிறைய எடுத்து வை, நிறைய கலெக்ஷன் எடுத்து வைங்க பார்க்கணும் அப்படின்னுவாங்க. ஸோ சேரீ அப்படின்னா எடுத்து வை அப்படின்னுவோம். ஸோ சேரீ புதுச்சேரி அப்படின்னா புதுவை அப்படின்றது ஞாபகம் வரணும். ஸோ புதுக்கோட்டை அப்படின்னா கோட்டை கை அப்படின்னு வரணும், புதுகை அப்படின்னு வரணும். புதுச்சேரி அப்படின்னாலே புதுவை அப்படின்றது ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் வந்து மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. மயிலாப்பூர் வந்து மயிலை. ஸோ ஒரு பாட்டு கூட வரும், மயிலாப்பூர் மயிலை மயிலை அப்படின்ற மாதிரி. மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை அப்படின்றது ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் வந்து தஞ்சாவூர். அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். தஞ்சாவூருடைய மருவு என்ன அப்படின்னா தஞ்சை. தஞ்சாவூருடைய மருவு தஞ்சை. நெக்ஸ்ட் வந்து நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் வந்து நாகை. நாகப்பட்டினம் வந்து நாகை. நெக்ஸ்ட் வந்து மயிலாப்பூர் ஆல்ரெடி பார்த்துட்டோம், மயிலை. மன்னார்குடி மன்னை. மன்னார்குடியுடைய மரு என்னன்னா மன்னை. கும்பகோணம் குடந்தை. கும்பகோணத்துடைய மரு என்னன்னா குடந்தை. ஸோ பார்த்துக்கோங்க, கும்பகோணம் வந்து குடந்தை. அதே போல் புதுச்சேரி அப்படின்னா அங்கே பாருங்கள், ஊர் பெயர்களின் மருவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிக. ஸோ புதுச்சேரி அப்படின்னும் போது புதுவை ஆல்ரெடி பார்த்துட்டோம், இது வந்து கரெக்டு. நாகப்பட்டினம் நாகை, இதுவும் பார்த்துட்டோம், ரைட்டு. கும்பகோணம் பார்த்தீங்கன்னா குடந்தை, இதுவும் ரைட்டு. ஸோ புதுக்கோட்டை, கோட்டை என்ன வரும்? கையின்னு வரும். இங்கே வந்து மையின்னு வந்திருக்கு. ஸோ புதுமை, இது வந்து தப்பு. நெக்ஸ்ட் வந்து திருமறைக்காடு. திருமறைக்காடு இப்போ வேதாரண்யம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ திருமறைக்காடு அப்படின்றது வேதாரண்யம். நெக்ஸ்ட் வந்து ஊர் பெயர் மருவு காண்க. சோழநாடு அப்படின்றது சோநாடு. ஸோ இப்போ நடைபெற்ற குரூப் 4 எக்ஸாமில் கூட கேட்டிருந்த கொஸ்டின் வந்து சோழநாடு சோநாடு அப்படின்னு அழைக்கப்படுது. சோழநாடு சோநாடு. புதுக்கோட்டை புதுகை பார்த்துட்டோம். புதுச்சேரி புதுவை, சேரி எடுத்து வையின்னு சொல்லுவோம். புதுவை கோட்டை கைப்பற்று அப்படின்னுவோம், புதுகை. திருமறைக்காடு வேதாரண்யம் பார்த்துட்டோம். திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சி, இதையும் பார்த்துட்டோம். ஸோ கும்பகோணம் குடந்தை. கும்பகோணத்துடைய மரு என்னன்னா குடந்தை.
நெக்ஸ்ட் வந்து தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் அப்படின்னு வந்து அழைக்கப்படக்கூடிய ஊர் என்ன அப்படின்னா மதுரை. ஸோ தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் அப்படின்றது மதுரை. ஸோ ஆலவாய் என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் அப்படின்னு கேட்கலாம். ஸோ மதுரை. நெக்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூருடைய மருவு பார்த்தீங்கன்னா கோவை. ஸோ இதை இன்னொரு விதமாகவும் கேட்கலாம். ஸோ கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூர் பார்த்தீங்க அப்படின்னா கோவன்புத்தூர் அப்படின்ற ஊர்ல இருந்து மருவி கோயம்புத்தூர் அப்படின்னு வந்திருக்கும். கோவன்புத்தூர் ஓகேங்களா. இதுவே கோயம்புத்தூர்ல இருந்து மருவி கோவை அப்படின்னு வந்திருக்கும். ஸோ கோவன்புத்தூர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கொடுத்தாங்கன்னா கோவை. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், கோவை. கும்பகோணம் குடந்தை பார்த்துட்டோம். சைதாப்பேட்டை வந்து சைதை. சைதாப்பேட்டையோட மருவு என்னென்னா சைதை. நிறைய கொஷின் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். மயிலாப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா மயிலை ஆல்ரெடி பார்த்துட்டோம். கோவன்புத்தூர் சொன்னோம் இல்லையா, கோவன்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூர், கோவன்புத்தூர் கோயம்புத்தூர். நெக்ஸ்ட் வந்து திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி திருச்சி. நாகப்பட்டினம் நாகை பார்த்துட்டோம். தேவக்கோட்டை பார்த்தீங்கன்னா தேவோட்டை, தேவக்கோட்டை தேவோட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவக்கோட்டை தேவோட்டை. மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை. கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் கோவை. இதுவே கோவன்புத்தூர் கொடுத்தாங்கன்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். ஸோ உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் உதகை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உதகமண்டலம் உதகைன்னு வரலாம், இல்லைனா ஊட்டி அப்படின்னும் சொல்லலாம். ஸோ உதகமண்டலம் உதகைன்னு வரலாம், ஊட்டினும் வரலாம். நான் வச்சுக்கோங்க. உதகமண்டலம் உதகைன்னு வரலாம், ஊட்டின்னு வரலாம். நெக்ஸ்ட் வந்து கும்பகோணம். இந்த பாருங்க, ஊர் பெயர்களின் மரபு சரியான இணையை தெரிவு செய்க. ஸோ கும்பகோணம் குடந்தை, இது கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அப்படின்னும் போது இங்கே வந்து நாகை அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நாகர்கோவில், நாகப்பட்டினத்துக்கு தான் நம்ம வந்து நாகை அப்படின்னு பார்த்தோம். ஸோ நாகர்கோவிலுக்கு வந்து நம்ம பார்க்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே புதுவை அப்படின்னு இருக்குது. புதுவை அப்படின்னா புதுச்சேரின்னு வந்திருக்கணும், இங்கே புதுக்கோட்டை அப்படின்னு வந்திருக்கு. அதே போல் இங்கே புதுகை அப்படின்னா இங்கே வந்து புதுக்கோட்டைன்னு வந்திருக்கணும், இங்கே புதுச்சேரின்னு வந்திருக்கு. ஸோ இது மூணும் தப்பு. இந்த கும்பகோணம் குடந்தை தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து குடந்தைனா கும்பகோணம், கும்பகோணம்னா குடந்தை அப்படின்னு அழைக்கப்படுது பார்த்துட்டு. அதே போல் திருச்சிராப்பள்ளி திருச்சி ரைட்டு. கும்பகோணம் இங்கே என்ன கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, குடந்தைன்னு வரணும். தஞ்சாவூர் வந்து தஞ்சை, இங்கே தம்பைன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே உதகைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே உதகமண்டலம் வரணும், கொடைக்கானல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இது மூணும் தப்பு, இது மூணும் தப்பு. இந்த திருச்சி திருச்சிராப்பள்ளி கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து சோழநாடு சோநாடு அப்படின்றத பார்த்தோம். சோநாடு அப்படின்னா சோழநாடு. உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் உதகை. ஸோ நாகப்பட்டினம் நாகை பார்த்தோம். புதுச்சேரி சரி அடுத்து வையே புதுவை. சைதாப்பேட்டை சைதை. தஞ்சாவூர் தஞ்சை. கும்பகோணம் குடந்தை. உதகமண்டலம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அதை பாருங்கள், உதகமண்டலம் உதகை அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்து ஊட்டி, உதகமண்டலம் ஊட்டி.
பொருத்தமான இணையை தேர்க. ஸோ புதுச்சேரி புதுவை கரெக்டு. திருநெல்வேலி இங்கே வேலின்னு கொடுத்துருக்காங்க, என்ன தப்பு? ஸோ திருநெல்வேலி அப்படின்னா நெல்லைன்னு வரணும். நாகூர், நாகூர் இங்கே என்ன நாகைன்னு கொடுத்துருக்காங்க. நாகூருக்கா நாகை பார்த்தோம், நாகப்பட்டினம் தான் நாகைன்னு வரணும். ஸோ நாகப்பட்டினம் தான் நாகை, இதுவும் தப்பு. கோயம்புத்தூருக்கு வந்து புத்தூர் கொடுத்துருக்காங்க, புத்தூர் இல்லை கோவை. ஸோ இது மூணும் தப்பு. புதுச்சேரி புதுவை ரைட்டு. பைம்பொழில் பம்புலி, பைம்பொழில் என்னன்னா பம்புலி. நெக்ஸ்ட் வந்து பூவிருந்தவல்லி. பூவிருந்தவல்லி இப்போ என்ன அழைக்கப்படுது அப்படின்னா பூந்தமல்லி. பூவிருந்தமல்லி, பூவிருந்தவல்லி, பூந்தமல்லி. திருநெல்வேலி நெல்லை. திருநெல்வேலி இப்போ எப்படி அழைக்கப்படுதுன்னா நெல்லை பார்த்தோம். கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை. நிறைய கொஷின் அப்படியே வந்ததே கேட்டுக்கிட்டே கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ மயிலாப்பூர் வந்து மயிலை பார்த்தோம். மன்னார்குடி மன்னை, உதகமண்டலம் உதகை ரைட்டு. புதுக்கோட்டை வந்து புதுகைன்னு வரணும், பட் இங்கே புதுவைன்னு கொடுத்துருக்காங்க. புதுச்சேரிக்கு தான் புதுவை. திருச்சிராப்பள்ளி திருச்சி ரைட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை சைதை பார்த்தோம். வண்ணாரப்பேட்டை வண்ணை. ஓகே, வண்ணாரப்பேட்டை அப்படின்னா வண்ணை பார்த்துக்கோங்க. வண்ணாரப்பேட்டை வண்ணை அப்படின்னு அழைக்கப்படுது. உதகமண்டலம் உதகை பார்த்தோம். உதகைன்னு வரணும், ஊட்டியெல்லாம் வரலாம். உதகமண்டலம் உதகை. நெக்ஸ்ட் வந்து பிழையான இணையை தேர்வு செய்க. ஸோ அப்படியே இங்கே நாகப்பட்டினம், எஸ் நாகப்பட்டினம், உதகமண்டலம், பட்டுக்கோட்டை. இங்கே செங்கல்புரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செங்கல் பட்டுன்னு வரும், இங்கே புறம் கொடுத்துருக்காங்க, செங்கல் பட்டு. நெக்ஸ்ட் வந்து மன்னார்குடியின் மறு கண்க. ஸோ மன்னார்குடி அப்படின்னா மண்ணை, மன்னார்குடி மண்ணை. இவ்வளோ கீழ்கண்டவற்றில் எதுவும் மறு பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் வந்து மயிலைன்னு அழைக்கப்படுது, பட் இங்கே ஃபுல் நேம் கொடுத்துருக்காங்க மயிலாப்பூர். ஸோ இது தப்பு. மதுரை ஆக்சுவலாக மதுரை தான் அழைக்கப்படுது. ஸோ மதுரை மதுரை. தஞ்சாவூர் வந்து தஞ்சைன்னு அழைக்கப்படுது, அங்கே வந்து தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு. கோவை, கோவை தான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய மருவு தான் கோவை. ஸோ இதுதான் வந்து மருவு பெயர் கோவை. இங்கே பார்த்தீங்கன்னா ஊர் பெயர்கள் மறு காண்க. திருச்சிராப்பள்ளி திருச்சி. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் செய்தார். இத்தொடரில் மயிலை என குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மயிலை அப்படின்னா மயிலாப்பூர். மயிலாப்பூர் தான் வந்து மயிலை அப்படின்னு அழைக்கப்படுது. நாகப்பட்டினம் நாகை எல்லாம் பார்த்தது தான். சைதாப்பேட்டை சைதை, ஓகேங்களா? சைதாப்பேட்டை சைதை பார்த்தோம் கரெக்டு. மன்னார்குடி மன்னைன்னு வரணும், இங்கே மயிலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. திருநெல்வேலி வந்து நெல்லைன்னு வரணும், இங்கே வந்து திருநைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. அதே போல் சோழநாடு என்பது மறு பெயர் கேட்டிருக்காங்க. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு. திருச்சிராப்பள்ளி என்பதன் மறு தேர்ந்தெடுக்க. திருச்சிராப்பள்ளி அப்படின்னா Trichy. Thanjavur Thanjai right, Tiruchirappalli Trichy right. Udhagamandalam Udhagai right. Puducherry Pudugai. பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் இதுதான். அந்த புதுச்சேரி புதுக்கோட்டை இதுதான் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. புதுச்சேரி சேரீ எடுத்து வை அப்படின்னும் இங்கே புதுச்சேரி புதுவை அப்படின்றது ஒரு ஞாபகம் வரணும். கோயமுத்தூர், கோயமுத்தூர் இப்போ எப்படி அழைக்கப்படுது? கோவை. கோயமுத்தூர் கோவை.
பாருங்க, புதுக்கோட்டை தவறான இணை கண்டறி சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை புதுகைன்னு வரணும், இங்கே புதுமைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. So Coimbatore Kovai right, Kumbakonam Kudanthai right, Udhagamandalam Udhagai right. 65. நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான இணையை கண்டறிக ஊர் பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான இணை கேட்டிருக்காங்க. திருவண்ணாமலை அப்படின்றது திருவானைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருவண்ணாமலை இப்போ அருணை அப்படின்னு பார்த்துருப்போம். திருவண்ணாமலை வந்து அருணை. ஸோ இது திருவானை தப்பு. நாகர்கோவில் வந்து நாகைன்னு கொடுத்துருக்காங்க. நாகை அப்படின்றது வந்து நாகப்பட்டினம் தான் நாகைன்னு சொல்லுவோம். அதே போல் புதுக்கோட்டை வந்து புதுகைன்னு வரணும், இங்கே புதுவைன்னு கொடுத்துருக்காங்க. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, ஓகேங்களா. கோயம்புத்தூர் வந்து கோவை ரைட்டு தான். ஓகே, அப்போ ஆன்சர் வந்து கோயம்புத்தூர் கோவை. நெக்ஸ்ட் வந்து உதகமண்டலம் மறு இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உதகமண்டலம்னா உதகை பார்த்தோம். மயிலை வந்து மயிலாப்பூர் வந்து மயிலைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி புதுக்கோட்டை வந்து புதுகை ரைட்டு. கீழே இதுவும் புதுக்கோட்டை புதுகை கரெக்டு. மயிலாப்பூர் வந்து மயிலை இதுவும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து திருச்சிராப்பள்ளி திருச்சி கரெக்டு. இங்கே வந்து கோவை கொடைக்கானல் கொடுத்துருக்காங்க, கொடைக்கானல் கொடுத்துருக்காங்க தப்பு. கோயம்புத்தூர் தான் கோவைன்னு சொல்லுவோம். அதேமாதிரி Tirunelveli Nellai right, Udhagamandalam Udhagai correct. Next வந்து சரியான ஒரு பெயர் மருவு எது கேட்டிருக்காங்க. இங்கே புதுச்சேரி புதுகைன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி புதுவை அப்படின்னு வரணும், புதுகைன்னு கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டை அப்படின்னா இங்கே தான் புதுகைன்னு வரணும். அதே மாதிரி கும்பகோணம் அப்படின்றது குடந்தைன்னு வரணும், இங்கே கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு. கரெக்டான ஆன்சர் வந்து உதகமண்டலம் உதகை ரைட்டு. ஸோ தில்லை என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தில்லை நடராஜர் அப்படின்னு சொல்லுவோம். தில்லைன்னா சிதம்பரம் இல்லைங்களா? சிதம்பரம். தில்லை என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் வந்து சிதம்பரம். வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர் இப்போ எப்படி அழைக்கப்படுதுன்னா தஞ்சை. திருநெல்வேலி வந்து நெல்லை. கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை. இது புதுசாக இருக்கு பாருங்க. எந்தை, எந்தை அப்படின்றது வந்து இப்போ தந்தைன்னு அழைக்கப்படுதான். எந்தை அப்படின்ற ஒரு ஊர் வந்து தந்தை அப்படின்னு அழைக்கப்படுதான். ஓகேங்களா? எந்தை அப்படின்னா தந்தை. நெக்ஸ்ட் வந்து ஊர் பெயர்களை மறு எழுதுக. சரியான ஊர் பெயர்களை மறு எழுதுக. ஸோ மயிலை மயிலாடுதுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயிலை அப்படின்றது மயிலாடுதுறை வரும், இது தப்பு. ஸோ புதுமை அப்படின்றது புதுக்கோட்டைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. அதே போல் புஞ்சை அப்படின்றது தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்க, தஞ்சை தான் வரும். ஸோ அதுவும் தப்பு. குடந்தை கும்பகோணம்ன்றது மட்டும்தான் கரெக்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா குடந்தை டேஷ் என்பதன் மரு, எதோடைய மருவுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அப்படின்றதோடைய மரு. Udhagamandalam Udhagai right, Mannargudi Mannai right, Tirunelveli Nellai right. இங்கே புதுச்சேரி புதுகைன்னு கொடுத்துருக்காங்க, புதுவைன்னு வரணும். நிறைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த புதுவை புதுகை தான். இங்கே பாருங்கள், புதுவை புதுக்கோட்டை இதுவும் தப்பு, இதுவும் தப்பு, இது அப்படியே அப்படியே மாறி வரணும். நாகை நாகப்பட்டினம் ரைட்டு. இங்கே மயிலம் வந்து மயிலாடுதுறைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. திருநின்றவூர், இப்போ திருநின்றவூர் வந்து திண்ணனூர் அப்படின்னு அழைக்கப்படுவோம். ஓகேங்களா? திருநின்றவூர் திண்ணனூர், திருநின்றவூர் திண்ணனூர்.
நெக்ஸ்ட் வந்து சைதை, சைதை சைதாப்பேட்டை தான் சைதைன்னு சொல்லுவோம். புதுகை வந்து புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். ஆன்சர் வந்து 4 2 3 1. Thanjai Thanjavur right, Nellai Tirunelveli right, Pudugai Pudukkottai right. இங்கே மயிலைன்னு கொடுத்துருக்காங்க, மயிலாடுதுறைன்னு தப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, சைதை சைதாப்பேட்டை கரெக்டா? கரெக்டு. கும்பை கும்பகோணம் கொடுத்துருக்காங்க, குடந்தை தானே வரணும், இது தப்பு. Mylapore Mylai, Mylapore Mylai Mylai song correct. Tirunelveli Nellai right. Pudukkottai Pudugai correct. பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் கோவை. திருநெல்வேலி இங்கே வந்து நெல்லைன்னு வந்துருக்கணும், பட் இங்கே நெல்வேலின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அதே போல் கும்பகோணம் வந்து குடந்தைன்னு வந்திருக்கணும், கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ அதுவும் தப்பு. புதுக்கோட்டை புதுச்சேரிக்கு வந்து புதுவைன்னு வந்திருக்கணும், புதுக்கோட்டைனே கொடுத்துருக்காங்க, தப்பு. 86 பார்த்திங்க அப்படின்னா இதில் என்ன தப்பு? கோயம்புத்தூர் கோவைன்னு வரணும், கோவை புதூர்னு கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் குடம்பைன்னு வரணும், கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி நெல்லைன்னு வரணும், நெய்வேலின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. புதுச்சேரி புதுவை இது கரெக்டு. மாமல்லபுரம் மயிலைன்னு கொடுத்துருக்காங்க, மயிலாப்பூர் தான் மயிலை, மாமல்லபுரம் கொடுத்துருக்காங்க, தப்பு. செங்கல்பட்டு செஞ்சின்னு கொடுத்துருக்காங்க, செங்கல்பட்டு செங்கைன்னு சொல்லுவோம், பட் இங்கே செஞ்சின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. புதுச்சேரி வந்து புதுவைன்னு வரணும், புதுகைன்னு வருது, தப்பு. ஸோ உதகமண்டலம் உதகை கரெக்டு. துள்ளம் என்னும் தற்போது டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஸோ தண்டலம், துள்ளம் அப்படின்றது வந்து இப்போ தண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுதான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, துள்ளம் அப்படின்னா தண்டலம். தற்போது மதுரை என அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் அண்ட் டேஷ் காணப்படுகிறது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருப்போம், ஆலவாய் அப்படின்னு ஏதோ அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் மதுரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மதுரை தான் வந்து மதிரை அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க கல்வெட்டுகளில், ஓகேங்களா? ஸோ மதுரை அப்படின்றது வந்து மதுரை. உதகமண்டலம் உதவைன்னு கொடுத்துருக்காங்க, உதகை தப்பு. கோயம்புத்தூர் கோவை கோயவைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. சைதாப்பேட்டை சைதைன்னு சைதான் கொடுத்துருக்காங்க, தப்பு. Tirunelveli Nellai right. Saidapet Saidai correct. Mylapore Mylai. Pudugai Pudukkottai தான் புதுகை அப்படின்னு அழைக்கப்படுது. மறு பெயர் அல்லாத ஊர் பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோவை, கோவைன்றது எது? கோயம்புத்தூர் வந்து கோவைன்னு சொல்லுவோம். நாகை நாகப்பட்டினம், உதகை உதகமண்டலம். பட் வேலூர் நம்ம வந்து படித்ததே இல்லையே, வேலூருக்கு என்ன மறு பேர்? எதுவும் இல்லை. ஸோ வேலூர் தான் வந்து ஆன்சர்.
Nagapattinam Nagai correct. Kumbakonam Kudanthai, but இங்கே கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கும்பை கன்ஃபியூஸ் ஆக போகிறீங்க. கும்பகோணம் குடந்தை, பட் இங்கே கும்பை அப்படின்றது நிறைய கொஷின் நம்ம பார்த்தோம். மயிலாப்பூர் வந்து மயிலை, சைதாப்பேட்டை வந்து சைதை. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குடந்தை. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் கும்பகோணம் தான் இப்போ குடந்தை அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ குடந்தை. மற்ற ஊர் பெயர்லாம் அப்படியே தான் அழைக்கிறோம். திருச்சிராப்பள்ளி திருச்சி, நீலகிரி மதுரை. திருச்சிராப்பள்ளி அப்படின்றத திருச்சி அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம். பட் கும்பகோணம்ன்றது கும்பகோணம்ன்றது சம்மந்தம் இல்லாமல் குடந்தை அப்படின்றத மாதிரி மாறி இருக்குது. ஓகேங்களா? குடந்தை ஆன்சர். மன்னார்குடி மன்னை, அரியலூர் அரிவைன்னு கொடுத்துருக்காங்க. தவறான மருவு கேட்டிருக்காங்க. ஸோ அரியலூர் பாருங்கள் அரிவையாம். ஓகேங்களா? அரியலூர் வந்து அரிவை. மன்னார்குடி வந்து மண்ணை பார்த்துட்டோம். கும்பை கும்பகோணம் ஒரு தவறான மருவு. கும்பகோணம் குடந்தை, இது தப்பு. கோயம்புத்தூர் கோவை கரெக்டு தானே. மன்னார்குடி மண்ணை கரெக்டு. அது இந்த ஆன்சர் மட்டும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ யாராச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ அரியலூர் அரிவை கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செங்கல்பட்டு, செங்கல்பட்டு செங்கை. செங்கல்பட்டு மருவு பேர் பாருங்கள் செங்கை. நெக்ஸ்ட் வந்து உதகமண்டலம் உதகை. செங்கல்பட்டு செங்கை, உதகமண்டலம் உதகை. இப்போ ஆற்றூர் வந்து பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் அப்படின்னு மருவி இருக்குது. ஆற்றூர் வந்து ஆத்தூர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, ஓகே. திருநெல்வேலி நெல்லை பார்த்துட்டோம். சேலம் சிறப்பு பெயர்கள் பாருங்கள். சேலம், சேலம் வந்து மாங்கனி நகரமா. ஆமாம், சேலத்தில் வந்து சேலம் மாம்பழம் சொல்லுவோம். ஸோ இது வந்து மறு இல்லை, இது அப்படியே சிறப்பு பெயர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேலம் வந்து மாங்கனி நகரம். சிவகாசி வந்து முத்து நகரம் கொடுத்துருக்காங்க. பட் சிவகாசியில் பட்டாசு ஃபேமஸ், பட்டாசு நகரம் சொல்லுவோம். அது வந்து சிவகாசி முத்து நகரம் கொடுத்துருக்காங்க, தப்பு. திருவண்ணாமலை வந்து தீப நகரம், எஸ் திருவண்ணாமலை தீபம். மதுரை வந்து தூங்கா நகரம். ஸோ புதுச்சேரி என்பதன் மருவு புதுவை தெரியும். நாகப்பட்டினம் நாகை. கோவை கோயம்புத்தூர் கோவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, நெய்வேலி நெல்லை. நெய்வேலியா நெல்லை வரும், திருநெல்வேலி தானே நெல்லை வரும். ஸோ இது தப்பு. Puduvai Puducherry correct. Kumbakonam Kudanthai correct. Tiruchirappalli Trichy correct. Pudukkottai Puduvai, இது என்ன தப்பு? புதுகைன்னு வரணும், பட் இங்கே புதுவைன்னு வருது. மயிலாப்பூர் மயிலம் வரும், மயிலம் கொடுத்துருக்காங்க. மயிலாப்பூர் மயிலை தானே பார்த்தோம், மயிலே மயிலே மயிலை அப்படின்னு வரணும், பட் மயிலம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாகர்கோவில் நாகை.
நாகர்கோவில் நாகைனா வரணும், நாகப்பட்டினம் தான் நாகை, அங்கே நாகர்கோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. Coimbatore Kovai correct, Tiruchirappalli Trichy correct, Nellai Tirunelveli, but இங்கே நெய்வேலின்னு கொடுத்துருக்காங்க. புதுவை புதுச்சேரி கரெக்டு. ஸோ இது வந்து தப்பு. நெல்லை நெய்வேலி. தவறான ஊர் பேர் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா Kudanthai Kumbakonam correct, Thanjavur Thanjai correct, Udhagai Udhagamandalam correct. இங்கே பார்த்தீங்கன்னா புதுகைன்னு வரணும், பட் புதுவைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மன்னார்குடி மன்னை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, திருச்சிராப்பள்ளி திருச்சி. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகத்தை சுட்டப்படும் பகுதி. ஸோ பாருங்கள், இந்த மயிலாப்பூர் அப்படின்றது மல்லியர்பா அப்படின்னு வந்து தாலமி வந்து குறிப்பிட்டிருக்காராம். ஓகேங்களா? மல்லியர்பா அப்படின்னா மயிலாப்பூர் அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்லியர்பா அப்படின்னா மயிலாப்பூர். கும்பகோணம் என்பதன் மருவு என்னன்னா குடந்தை, பார்த்துட்டோம். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? திண்டுக்கல். சும்மா சிறப்பு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். தென்னிந்தியாவின் ஏதென்ஸ், தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எது அப்படின்னா மதுரை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் மதுரை. இங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் ஹாலந்து எதுனா திண்டுக்கல். ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? அத்தி மரங்கள். எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? அத்தி மரங்கள். இதெல்லாம் மருவான்னு கேட்காதீங்க. ஸோ இது பழைய சிலபஸ் படி ஊரும் பேரும் அந்த மாதிரி அந்த டாப்பிக்கில் வந்து ரிலேட்டடாக கேட்ட கொஷின். அதே மாதிரி காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன அப்படின்னா ஆட்டையாம்பட்டி. ஓகேங்களா? ஸோ விலங்கின் பெயர் ஆடு அப்படின்னா ஆட்டையாம்பட்டி. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மரத்துடைய பேர் வந்து புளியம்பட்டி, புளியங்குடி, வேப்ப மரம், வேப்பநேரி. ஸோ இது மட்டும்தான் விலங்கு பேர் ஆட்டையாம்பட்டி. ஆற்காடு அப்படின்றது அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி. புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி என்ற அடிப்படையில் பெயரிடப்படாத ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பெயரிடப்பட்ட ஊர்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளியங்குடியா ரைட்டு, புளியஞ்சோலை கொடுத்துருக்காங்க, புளியம்பட்டி. பட் புலிப்பேரி அப்படின்ற ஊர் இல்லை, சீவலப்பேரி தான் இருக்குது, புலிப்பேரின்ற ஊர் வந்து இல்லை. ஸோ இது வந்து தப்பு. நெக்ஸ்ட் வந்து கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை. இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், மதிரை அப்படின்றது வந்து மதுரை அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. மதிரை மதுரை என்றாக மாறியுள்ளது. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படக்கூடியது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் நகர் எது அப்படின்னா மதுரை.
நெக்ஸ்ட் வந்து சிறப்பு பெயர்கள். ஸோ சிதம்பரம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிற்றம்பலம். சிதம்பரம் வந்து திருச்சிற்றம்பலம். அதே போல் வேதாரண்யம் அப்படின்றது திருமறைக்காடு, ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதே போல் விருதாச்சலம் அப்படின்னா திருமுதுகுன்றம், திருமுதுகுன்றம், விருதாச்சலம் திருமுதுகுன்றம். கடலூர் அப்படின்றது வந்து திருப்பாதி புலியூர், திருப்பாதிரி புலியூர் சிறப்பு பெயர். திரும்ப பார்த்துக்கலாம். சிதம்பரம், திருச்சிற்றம்பலம், வேதாரண்யம், திருமறைக்காடு, விருதாச்சலம், திருமுதுகுன்றம், விருதாச்சலம், திருமுதுகுன்றம், கடலூர், திருப்பாதிரி புலியூர். ஓகேங்களா? தேவக்கோட்டை, தேவக்கோட்டை தேவோட்டைன்னு பார்த்தோம். ஸோ தேவக்கோட்டை தேவோட்டை. கோவன்புத்தூர், கோவன்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் அப்படின்னு இருக்கும். கோவன்புத்தூர் கோவை. பூந்தமல்லி பூனமல்லின்னு கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி பூனமல்லி. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு. பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, பூந்தமல்லி பூனமல்லி. ரைட்டா? அவ்வளோதான். ஸோ இந்த கொஷின் தான் குரூப் 4ல் கேட்ட கொஷின். இப்போ நடந்த குரூப் 4ல் கேட்ட கொஷின். தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. நம்ம இதில் ஆல்ரெடி PYQல என்ன பார்த்துருக்கோம்னா தேவக்கோட்டை பார்த்தோம், கோவன்புத்தூர், கோயம்புத்தூருக்கு தான் கோவைன்னு பார்த்தோம். பட் இங்கே கோவன்புத்தூர் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பூவிருந்த மல்லிக்கு பூந்தமல்லின்னு பார்த்தோம். ஸோ இது பூனமல்லின்னு கொடுத்துருக்காங்க, இது கொஞ்சம் புதுசு. அதேமாதிரி சோழநாடு சோநாடு பார்த்தது தான். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் வந்து எல்லா டாபிக்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். So okay, bye.